Welcome to Archana Tamil channel. சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை கிரேவி வந்து செய்ய போகிறோம். அழகான ஒரு லொக்கேஷனில் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு கம்மா இருக்குது. அந்த கம்மாயை மேட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து சமைக்க போகிறோம். இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் இங்கே விளாண்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. ஸோ எல்லாரையும் சேர்த்து தான் நாங்கள் வந்து சமைச்சு இன்றைக்கி சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறோம். லொக்கேஷனை அதுக்கு முன்னாடி நல்லா பாருங்கள், சூப்பராக இருக்குது. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வந்து வீடியோவுக்கு போகலாம். வைங்கம்மா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா இரும்பு அடுப்பு கொண்டுட்டு வந்திருக்கோம். சமைக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மண்பானையில் தான் வந்து இன்றைக்கி வந்து சமைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோம்னா எக்கை வந்து முட்டையை வந்து தண்ணியில் வந்து வேக வைக்கிறோம்.
அச்சனா வை முட்டைய.
வேக வச்சதுக்கப்புறம் அம்மா அது சாப்பிட்றதில்ல, உடச்சிடாத.
ஐயோ, பச்சை முட்டையை அரைச்சி சாப்பிடுவாங்களா?
ஓகே, ஃபஸ்ட்டு வந்து முட்டையை வந்து வேக வச்சு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளிலாம் போட்டு நம்ம வந்து வதக்கி முட்டை கிரேவி வந்து நம்ம வந்து செய்வோம். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நெருப்பு மூட்டி சட்டியை வந்து சூடாக்கி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி முட்டையை வந்து வேக வச்சுக்குவோம்.
பாப்பா பாப்பா நீ பாப்பா
அச்சனா என்ன பண்ணுற?
தின்னுட்டு பாப்பா
தின்னுக்கிட்டு இருக்கியா?
நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? என்ன என்ன செய்ய போகிறோம்?
ஹாப்பி தேய்போயோ
முட்டை கிரேவி சொல்லு.
என்னது முட்டை கிரேவி சொல்லு.
முட்டை தேய் போய் தேய்போயோ
ஆ
என்ன செய்ய போகிறோம்?
முட்டை தேய்ச்சி தேய்போயோ
முட்டை தெளிவா சொல்லு. முட்டை கிரேவி செய்ய போகிறோம்னு சொல்லு.
சரி,
என்னைய பாருமா சொல்லு.
முட்டை தேய் போயோ போயோ.
முட்டை கிரேவி செய்ய போகிறோம்.
உனக்கு
ஓகே, அடுப்பு பற்ற வச்சுருவோமா? ஃபஸ்ட்டு சாமி முருகா ஆண்டவா
பழனி
பழனியப்பா. ஓகே, காற்று வேறு பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த நேரத்தில் வந்து மழை வேற பெஞ்சிடாம.
மழை எதுவும் பெய்யப்பதான் தெரியல. செம்மையாக கருத்து இருக்கு.
இடம் சூப்பராக இருக்குல்ல,
ஆ செம்மையாக இருக்கு.
எந்த டிஸ்டர்பும் இருக்காது. அடுப்பு நல்லா எரியுது.
நாங்க வீட்டுக்கு போயிடுவோம்.
ஏன் மழை பெஞ்சோன்னு ஓடிடுவீங்களா? சாப்பிட்டு தான் போகணும் சரிங்களா?
லைட்டா தூறல் போட அதோட
சட்டி வச்சுருவோமா?
ம்
ஓகே, மண்பானையில் செய்கிறோம். கொஞ்சம் விறகு மட்டும் பிறக்கணும்.
ஏன் இந்த விறகு பத்தாதா?
ம் பத்தாது, பார்த்துக்குவோம்.
ஓகே, கட் பண்ண. இது தண்ணி சேர்த்துக்குவோம். முட்டையை வேக வைக்கிறதுக்காண்டி தண்ணி. ம் போதும். தண்ணி நம்ம கொஞ்சம் குடிச்சுக்கோமா. முட்டையை வந்து எடுத்து உள்ளே போட்டுருவோம். தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணிக்கு பஞ்சம் இல்லை.
தண்ணிக்கு சாயங்காலத்துக்கு தண்ணி வரும்.
அப்படியா? எங்கே வரும்?
அந்த அங்கே
அந்த இடத்துக்கிட்ட வருமா?
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முட்டை நல்லா வந்து வெந்து வரட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து முட்டையை தனியாக எடுத்து வச்சு உடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டு நம்ம வந்து வதக்கி நம்ம வந்து முட்டை கிரேவி செஞ்சுக்கலாம். இப்போ வந்து முட்டை வந்து நல்லா வேகட்டும். ஓகே ஓகேவா?
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டை வெந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு முட்டை வெந்துக்கிட்டே இருக்கட்டும். நம்ம வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே நம்ம ரெடி பண்ணிக்குவோம். சரிங்களா? அடுப்பை தள்ளி விடுவோம்.
சூப்பராக அடுப்பு இருக்கிறீங்களேங்க.
எல்லாம் ட்ரைனிங் தான். ஏற்கனவே இந்த மாதிரிலாம் கூட்டாஞ்சோறு பசங்களோடு சேர்ந்து ஆக்கி பொங்கி சாப்பிட்ருக்கோம்ல, அந்த பழக்கம் தான். வேறு என்ன நல்லா இருக்குல்ல இந்த மாதிரி உட்காந்து சாப்பிட்றது, செம்மையாக இருக்கும் இல்லையா?
ஆனால் நல்லா இருக்கு இப்படி வந்து சமைக்கிறது. பாருங்க, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க முட்டை கிரேவிக்காண்டி.
செல்ல பிள்ளைங்க சாப்பிட்டு போகலாம். ஏதா
சரியா? சாப்பிட்டு தான் போகிறீங்க. ஓகே ஓகேன்னு சொல்லுங்க.
ஓகே சொல்லுங்கள்.
சொல்லுமா.
ஓகேம்மா.
இந்த அச்சனா சொல்லுது பாரு, ஓகேம்மா சொல்லுது பாருங்க. அச்சனா தான் பேசுது நல்லா. சொல்லுப்பா அச்சனா சொல்லு.
ஓகேம்மா.
ஆ
ஓகேம்மா, ஓகே ஓகே. ரொம்ப நேரம் வீடியோ.
நைஸாக இருக்குங்க.
ஓகேவா?
ம்
இந்த பாமா தப்பி இந்த பையன் பாப்பி யார் வந்து
ஆ
பப்பி வேணுமா? பப்பி போகும்போது தூக்கிட்டு போயிடுவோமா? பப்பியை
தூக்கிக்கிட்டு போங்க.
தூக்கிட்டு போயிடுவாத்தா? உங்களோட பப்பி தானே?
அது எங்க பின்னாடியே ஓடியாந்துரும்.
உனக்கு பப்பி பிடிக்குமா?
இங்கே கொண்டு பாப்பி.
இந்த பப்பியை பிடிக்குமா?
ம்
ரொம்ப பிடிக்குமா?
பார்த்து என்ன வீடியோ பிடிக்கிறியா?
ம்
தூண்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க, மேலே மாட்டிக்கிடுச்சு, எடுத்து விட்டாச்சு.
சரி சரி. அச்சு ஓடியா போ, அங்கே போ, அப்பா கிட்ட போ. போங்க, அங்கே போங்க, எல்லாரும் போங்க. கொடுங்க, மெதுவா போங்க. அச்சா மெதுவா போமா.
மெதுவாப்பா, அங்கிட்டும் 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 அங்கிட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து முட்டை வெந்துருச்சு. அப்படியே கொஞ்சம் பச்சை தண்ணியில் போட்டோம்னா கொஞ்சம் உடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் தனியாக எடுத்து வச்சுக்குவோம்.
அச்சு இங்கிட்டு வா.
அச்சனா எங்கேயும் போயிடாத.
பாப்பா வளர்ப்புறா.
ஓகே, ம் வீடியோ கட் பண்ணு.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முட்டை வந்து வெந்துருச்சு, உடச்சி எடுத்துக்குவோம். ம் போதும்
இல்லை, பயங்கரமாக நறுக்கு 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 நறுக்குன்னு குத்துதுங்க.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா முட்டையை வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அப்படியே இருக்கட்டும். பாத்திரம் வந்து சூடாயிருச்சு, மண்சட்டி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கிட்டத்தட்ட ஒரு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு டீஸ்பூன் எண்ணெயாவது நம்ம வந்து ஊற்றணும். எல்லா எண்ணெயும் நம்ம ஊற்றிடுவோம்.
சு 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 சு.
ஆத்தாடி, கஷ்டப்பட்டு நாங்கள் இங்கே ஒவ்வொன்றும் பண்ணிக்கிட்டு நீ வந்து வாய் வச்சுட்டு போகலாம் பார்க்குறியோ? எண்ணெய் விட்டுருவோம். எண்ணெய் எல்லாம் எண்ணெய் ஊற்றிடணும்ல.
ம்
ஓகே, எண்ணெய் விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு, சரிங்களா?
ம்
சோம்பு போட்டுக்குவோமா? சோம்பு போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக எடு சங்கீதா வீடியோ. பட்டை, சரிங்களா? லவங்கம், பட்டை, கிராம்பு இதெல்லாம் அதையும் நம்ம சேர்த்துக்குவோம். இதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாசனைக்காண்டி அருமையாக இருக்கும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை.
ஈராச்சு ஆட்டாத. ச்சே
சின்னா விளையாடக்கூடாது. ஓகே,
அச்சா, வலிக்கு விழுந்துடாத.
ரெண்டாக கீறி வச்சுருக்க பச்சை மிளகாய் போடுவோம். விழுந்துடாத அர்ச்சனா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை நம்ம வந்து சேர்த்துருவோம். பெரிய வெங்காயம் தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரு நாலு வெங்காயம் எடுத்து வந்தேன். ம் போதுங்கய்யா, விடு. வெங்காயம் தாமரத்துக்கு அடியில் உட்காந்து சமைச்சிக்கிட்டு இருக்கோம். சூப்பரான லொக்கேஷன். பிள்ளைங்கெல்லாம் வேடிக்கை பார்க்குது, செல்ல பிள்ளைய.
ஓகே பாஸ், வேற
வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அதுக்கடுத்து நம்ம வெங்காயம் வதங்கிருச்சு, தக்காளி சேர்க்க போகிறோம்.
தக்காளி எப்படிங்க?
ஓகே, தக்காளி சேர்த்துருவோமா?
ம்
நல்லா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தக்காளி பழம் தக்காளி நல்லா வேகும், நல்லா வதங்கும்.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். வீட்டு மிளகாத்தூள் தான், ஒரு ரெண்டு டீஸ்பூன், அதாவது தேவையான அளவு. கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி என்ன பண்ணணும்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து நம்ம வந்து வதக்கணும்னாவே நல்லாயிருக்கும். மிளகாய் தூள் வந்து எப்போவுமே பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். தண்ணி எடுங்க.
இந்த வாட்டர் can எடுங்க.
அதாவது அடி பிடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தண்ணியை கொஞ்சம் தொளிச்சு தொளிச்சு நம்ம வந்து இது பண்ணோம்னாவே சூப்பராக வரும்.
தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மசாலா போகிற வரைக்கும்
ம் மசாலா வாடை.
மசாலா போகிற மசாலா வாடை.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கி மிளகாத்தூள் வந்து பச்சை வாசம் எல்லாமே போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முட்டை ஆட் பண்ணிடலாம். முட்டையை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப வந்து பெரட்ட வேணாம், ஏன்னா முட்டை உடஞ்சிடும். ஏன்னா நம்ம வந்து முட்டையை வந்து நம்ம வந்து ரெண்டாக வெட்டி தான் நம்ம வந்து போடுறோம். அதனால் கொஞ்சம் பார்த்து பதமாக நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சமையல் முடிஞ்சு. நீ சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முட்டை வந்து ரொம்ப கிண்ணம்னாலும் உடஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சம் அப்படி கிரேவி ரெடி.
செம்மையாக இருந்தது.
ஓகே
அங்கேயே அருவாள் நாக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிருக்கு. எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்து சொல்லுவோம். பிள்ளைங்கெல்லாம் வந்து வெயிட் பண்ணுதுங்க. நம்ம செல்ல பிள்ளைங்க ரொம்ப நேரமாக நிற்கிதுங்க. அதுகளுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு, விருந்தாடிகளுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். அவங்கள்ட்டையும் கேட்போம். அம்மா எல்லோரும் ஹாய் சொல்லுங்கடா.
ஹாய் சொல்லுங்க.
சும்மா சொல்லுங்கடா, ஒன்றும் இல்லைடா.
ஹாய் அப்படி சொல்லுங்க.
சூப்பர் பிள்ளைங்க, நல்லா சிரிக்குதுங்க. ஏ அம்மா சாப்பிடுங்க.
ஆ முட்டை சாப்பிட்றீங்களா? அச்சா அங்கே திரும்பி உட்காந்து சாப்பிட்றீ.
செல்லக்குட்டிகளா சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. சும்மா சாப்பிட்டு பார்த்து எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வாட்டர் can எடுத்துட்டு சங்கீதா
ம்
மாதிரி இல்லை, சாப்பிடுங்க, நல்லா இருக்கான்னு பாருங்கள். உங்களுக்காண்டி தான்.
இந்த முட்டை உனக்கு கையெடுத்துக்க.